அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். Welcome Ramadan. ரமலானை ரொம்ப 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 மகிழ்ச்சியோட உற்சாகமாக வரவேற்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்ததுக்காக சுஜூதுல நிறைய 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 நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். இறைவன் மிகப்பெரியவன், அவன் கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன். சைத்தான் விலங்கிடப்பட்ட மாதம் என்பதும் நம்ம எல்லாருக்கும் நலவுகளை செய்வதற்கான வாசல்கள் திறக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற சந்தோஷமும், சொர்க்கத்தின் கதவுகள் நமக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் அத்தனை பெரிய சந்தோஷம். நிறைய நல்ல அமல்கள் செய்வதற்கு ஒவ்வொரு நாளும் தேவை உடையவர்களுக்கும் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோர்களுக்கும் நிறைய நன்மைகளை செய்வதற்கு இறைவன் நமக்கு பாக்கியத்தை தந்தருள்வானாக. நம்ம எப்போதும் செய்யணும். ரமலான் நமக்கு ரொம்ப ஒரு கூடுதலான நம்பிக்கை இல்லையா? சைத்தான் விலங்கிடப்பட்ட மாதம்ங்கிறதுனால நம்மளால நிறைய இபாதத்துகளை, குர்ஆன் ஓதுறதுல இருந்து தொழுகையில இருந்து எல்லாத்தையும் அவ்வளவு ஆசாசையா செய்ய முடியும். அது நோன்போட அது ஒரு பெரிய ஒரு அழகான அசாத்திய அந்த அனுபவத்தை வார்த்தைகளால விளக்க முடியாது இல்லையா? அப்போ நம்ம ரமலானை நோக்கி நகர்ந்திருக்கிறோம் அப்படிங்கிறதுல அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அதோட சேர்த்து இன்னைக்கு நான் ஒரு புது ப்ராஜெக்ட் நம்ம அனௌன்ஸ் பண்றோம். ஏற்கனவே இந்த ப்ராஜெக்ட் பத்தின அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டாலும் கூட அது ஒரு ட்ரையலா தான் பார்க்கப்பட்டது. இன்னைக்கு அந்த ப்ராஜெக்டை ரமலான்ல அல்லாஹ்வுக்காக இதை நம்ம பொதுமக்களிடத்துல அறிவிப்பு செய்யறோம். My family my sisters என்ன அப்படின்னா, நாம் உயிரோடு இருக்கும் வரைக்கும் விதவையாக இருக்கக்கூடிய, ஏழை தாயாக இருக்கக்கூடிய, பிள்ளைகளை கொண்டு கடினப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய, என்னால முடியலன்னு இருக்கக்கூடிய, பொருளாதாரத்துல மிகவும் சிரமமான இருக்கக்கூடிய ஒரு விதவை பெண்ணை, ஒரு தாயை நம்ம சகோதரியாக ஏற்றுக்கொள்றோம். நாம் உயிரோடு இருக்கும் வரைக்கும் அவங்களுக்கு மாதந்தோறும் அவங்க அக்கௌண்ட் நம்பருக்கு நேரடியாக நம்மளால முடிஞ்ச ஒரு தொகையை அனுப்பி தரப்போறோம். அது 1000 இருக்கலாம், 2000 இருக்கலாம், 2500 இருக்கலாம், 500 ரூபாயா கூட இருக்கலாம். நான் இந்த சகோதரிக்கு நான் இதை நான் அனுப்பி தர்றேன் அப்படின்னு நம்ம ஏற்கனவே அந்த ப்ராஜெக்டை லான்ச் பண்ணி ஒரு 7-8 ஊர்கள்ல விதவை தாய்மார்களுடைய லிஸ்ட்டை எடுத்து வச்சிருக்கிறோம். நேருக்கு நேராக பேசி தொடர்பு கொண்டு நம்பகத்தன்மையை விசாரிச்சு எல்லாவற்றையும் நிறைய இடத்துல 1 on 1 இன்டர்வியூஸும் முடிஞ்சிருக்குது. அவங்களெல்லாம் பார்த்து செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். நீங்க இந்த காணொலியோடு இணைப்புல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. அவங்க உங்களுக்கு தேவையான தகவல்களை அனுப்பி தருவாங்க. அப்படி ஒரு விதவை பெண்ணுடைய அக்கௌண்ட் நம்பர் உங்களுக்கு கிடைக்க பெற்று அவங்க உங்களுக்கு தொடர்பு கொண்டு எல்லா வழிகாட்டுதல்களையும் செய்வாங்க. அந்த குடும்பத்துக்கு தேவையான உதவித்தொகையை செலுத்த போறோம். எப்ப வரைக்கும்? மரணிக்கும் வரைக்கும். யாருக்காக? அல்லாஹ்வுக்காக. இதுதான் இந்த ரமலானுடைய நம்மளோட முதல் ப்ராஜெக்ட். நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நம்ம செய்ய போறோம். இந்த முதல் திட்டம் my family my sisters. விதவையாக இருக்கக்கூடிய, ஆதரவற்று இருக்கக்கூடிய அவங்கெல்லாம் அனாதைகள் கிடையாது, நாங்கெல்லாம் இருக்கிறோம் அப்படின்னு சகோதரிகள் ஒரு சகோதரியை தத்தெடுத்து கொள்ள, சகோதரிகள் ஒரு சகோதரிக்கு ஆதரவு கொடுக்க, சகோதரிகள் ஒரு ஏழை உதவியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு ஆதரவு கொடுக்க இந்த ரமலான்ல நியத் வைங்க. இதற்கான கூலியாக இறைவன் நம் அனைவருக்கும் மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தருவானாக என்ற பெரிய நம்பிக்கையோடு கூடிய துவாவை இறைவனிடத்துல முன்வைக்கிறோம். நிச்சயமாக இந்த பாக்கியத்திற்காக இறைவன் அந்த பாக்கியத்தை தருவான் அப்படின்னு இந்த ரமலான்ல முதல் வீடியோல நான் உங்களிடத்துல இந்த ப்ராஜெக்டை பத்தி பேசி பதிவு பண்ணியிருக்கேன். நிச்சயமாக நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான டோனர்ஸ், ஆயிரக்கணக்கான சகோதரிகளை தத்தெடுக்க போறீங்கிற காட்சியை நான் இந்த மாதம் முடிவுக்குள்ளவே, ரமலான் முடிவுக்குள்ளவே அறிவிக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவளாக இறைவன் நம்மை ஆக்கி தருவானாக. நிறைய துவா செய்யுங்க அவங்க எல்லாருக்காகவும். நானும் துவா செய்யறேன். தொடர்ந்து ரமலான்ல நிறைய காணொளிகளோட இணைப்புல இருக்க போறோம். அந்த காணொளிகளுக்காகவும் உங்களோடு இணைந்திருக்கக்கூடிய அந்த பொழுதுகளுக்காகவும் நான் அல்லாஹ்வுக்கு நிறைய நன்றி செலுத்துறேன். அல்ஹம்துலில்லாஹ். இறைவன் நம் அனைவருக்கும் இந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தையும் இதன் வழியாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நபிகளாரை சந்திக்கக்கூடிய, நபிகளாரோடு வாழக்கூடிய அந்த நிரந்தரமான உலகத்தையும் இறைவன் நமக்கு தந்தருள்வானாக. நரகத்திலிருந்து நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் இறைவன் நம் அனைவருக்கும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன்.